யா
நம்ம வியூவர்ஸ் வந்து மகாலட்சுமி ஒருத்தவங்க வந்து ஒரு சூப்பரான ரெசிபி சென்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே
பேர் வந்து எனக்கு தெரியல செஃப், வெண்டைக்காய் உருளை சம்திங் தான் சொன்னாங்க.
ம்
உங்களுக்கு தெரியும்?
கரெக்டாக. ஆக்சுவலாக வெண்டைக்காய் உருளைக்கறி ஒரு வெஜ்ஜில் ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் தான்.
ஓகே ஓகே
அதாவது potato கார கறி வரும் ஜென்ரலாக.
ம்
அது வந்து இது கொஞ்சம் கறியாக, அதாவது கொஞ்சம் கிரேவியாக வரும், செமி கிரேவியாக வரும்.
செமி கிரேவி. ஓகே
ஆமாம் ஆமாம். ஈவன் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் நல்லா சுட சுட ரைஸில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும்.
ம்
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் உருளைக்கறி தான் பார்க்க போகிறோம்.
ஓகே.
சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். வெண்டைக்காய் உருளைக்கறி செய்ய தேவையான பொருட்கள்: நறுக்கிய வெண்டைக்காய் பதினஞ்சு நம்பர், நறுக்கிய உருளைக்கிழங்கு ரெண்டு, கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், நறுக்கிய வெங்காயம் ரெண்டு, நறுக்கிய இஞ்சி ஒரு டீஸ்பூன், நறுக்கிய பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், நறுக்கிய பச்சை மிளகாய் மூணு, அரைச்ச தக்காளி ரெண்டு, கரைச்ச புளி ஒரு கப், கருவேப்பிலை சிறிது, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தேங்காய் கால் மூடி, கசகசா ரெண்டு டேபிள் ஸ்பூன், முந்திரி பத்து நம்பர், உப்பு தேவையான அளவு, கடலெண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன்.
வெண்டைக்காய் உருளை கறி செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
யா ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எஸ்.
ஆக்சுவலாக இதுக்கு வந்து கடலெண்ணெய் பயன்படுத்துகிறோம். தென் இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாளிப்பு, கடுகு, ஜீரகம், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா மூணுமே ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இது லைட்டாக நம்ம ஒரு தாளிப்பாக போட்டுட்டு இதிலே வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
ஓகே. வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வள வளப்பான தன்மை தானே செஃப்?
ஆமாம், ஆக்சுவலாக ஜென்ரலாக வந்து உங்களுக்கு வெண்டைக்காய் நம்ம எது பண்ணாலுமே லைட்டாக லெமன் இல்லைன்னா புளி, அந்த சிட்ரிக் ஓரியன்டாக லைட்டாக ஆட் பண்ணோன்னா அந்த வளவளப்பு இருக்காது.
ஓகே. ம் ஓகே ஓகே நைஸ் டிப்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அந்த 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 வளவளப்பு இருந்தால் சாப்பிட தோணாது செஃப்.
ஓ இல்லை,
அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று பண்ணி ட்ரை ஆகிட்டு சூப்பராக வந்துடும். அது என்னன்னு தெரியாது.
ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க, தெரியாது.
அதனால இப்போ எல்லாருக்கும் அந்த டிப்ஸ் கொடுத்தாச்சு இல்லையா?
அதேமாதிரி கொஞ்சம் ஆயில் வந்து லைட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோம்னாலும் உங்களுக்கு அந்த ஆயில் ஹீட்லேயே வந்து உங்களுக்கு உங்களுக்கு அந்த வலுவழுப்பு இல்லாமல் இருக்கும்.
ஓகே.
தென் இதில் இந்த வதங்கின வெங்காயத்தோட நம்ம வெண்டைக்காய் அப்புறம் உருளைக்கிழங்கு ரெண்டுமே ஆட் பண்ணிக்கிறோம்.
கரெக்டாக வந்து உங்களுக்கு இந்த வெண்டைக்காய் லைட்டாக சூடாகிற வரைக்கும் இந்த ஆயிலே நம்ம வதக்கிடுறோம். லைட்டாக பொரிஞ்சு கலர் மாறும்.
ஓகே.
இப்போ பாருங்கள், இப்போயே லைட்டாக அப்படியே குக் ஆகிட்டே இருக்குது.
எஸ்,
இதுதான்.
அந்த க்ரீன் கலர்லேருந்து கொஞ்சம் டார்க் க்ரீன் ஆகும் இல்லையா செஃப்?
ம் தென் இப்போ இதில் நம்ம மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள், இது நல்லா மிக்ஸ் ஆனோன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இது பாருங்கள், பாதி வெந்துருச்சு.
Okay chef. Yes.
ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம இதிலே அந்த அரைச்ச தக்காளி, இந்த புளி தண்ணி, இதுக்கு தேவையான உப்பு. ஆக்சுவலாக ஜென்ரலாகவே வந்து இந்த வெண்டைக்காவோட இந்த புளி வந்து நல்ல காம்பினேஷன்.
ஓகே.
ஆக்சுவலாக செட்டிநாட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் புளி மண்டின்னு செய் செய்வோம். வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு பண்ணுவாங்க.
Yeah.
அதே மாதிரி கொண்டக்கடலை சேர்த்து பண்ணுவாங்க, மொச்சக்காய் இருக்குல்ல அது சேர்த்து பண்ணுவாங்க.
Okay.
பட் எல்லாத்துலேயுமே வந்து புளி இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன்.
Super.
இந்த தக்காளி வந்து நம்ம அரைச்சிடுறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அது ஒரு தனி டெக்ஸ்சர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும்.
இப்போ டொமேட்டோ வந்து டாமினேட் பண்ணாதா செஃப்?
இல்லை ஆக்சுவலாக இதில் புளி சேர்க்குறோம் அப்படிங்கிறப்ப இந்த தக்காளியோட டேஸ்ட் இருக்கும், ஃப்ளேவர் இருக்கும்.
ஓகே
ஓகே, அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ பாதி தான் வந்திருக்கு உருளைக்கிழங்கு வெண்டைக்காய், அது நல்லா வேகணும்.
ஓகே
ஸோ ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுடலாம்.
ஓகே.
கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும், வெண்டைக்காவும் வெந்துடும். தென் அதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்ச அரவையை சேர்த்துக்கலாம்.
மசாலாலாம் ஆட் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. செஃப் ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம், அதாவது மேக்ஸிமம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
எஸ்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, தென் வெண்டைக்காய் வெந்துருச்சு, அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ நம்ம அடுத்ததாக கடைசியாக நம்ம தேங்காய், இந்த அரைச்ச தேங்காய் இவரை சேர்த்துட்டு கரெக்டாக நம்ம ஒரு ஒரு மூணு நிமிஷத்தில் இறக்கிடலாம்.
இந்த பேஸ்ட்ல என்னென்ன ஆட் பண்ணணும் செஃப்?
இது தேங்காய், கசகசா, அப்புறமேட்டு கேஷ்நட்டு, முந்திரி பருப்பு, தண்ணி ஊற்றுங்க.
ஓகே. ம். ஓகே.
தண்ணி ஊற்றியாச்சு, நல்லா மிக்ஸும் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக அந்த அரவையில் வந்து நம்ம திருகின தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, அப்புறமேட்டு கசகசா எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கோம்.
Yes, ஓகே, super.
இது வந்து நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும்.
ரைஸ், தோசா எல்லாத்துக்கும் நம்ம சாப்பிடலாம் இல்லையா செஃப்?
ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
எஸ்,
பர்டிகுலராக ரைஸு, தென் இந்த சப்பாத்தி, புல்கா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் வெயிட் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த பச்சை வாசனை போயிடும், பக்காவாக ரெடியாகும்.
ரெடி ஆகிடும். ஓகே செஃப், நீங்கள் சொல்லி த்ரீ மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு.
ஆமாம், அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு.
ஓ யா.
ஆஃப் பண்ணிடலாம், ப்ரெஷனும் பண்ணிடலாம்.